एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
ஓம் நமச்சிவாய. ஆன்மீகத்தில் அதிக பற்றுள்ள அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திர பற்றி சிலவற்றை பார்ப்போம். முயற்சி எடுத்தவர்கள் கூட தோற்று போவதுண்டு, ஆனால் முருகனை வணங்கி தோற்றவர்கள் இல்லை. இதுவே முருகப்பெருமானின் தாரக மந்திரம். பங்குனி மாதத்தின் சிறப்புகள் சிலவற்றை பார்ப்போம். பங்குனி மாதத்தில் எத்தனை திருமணங்கள், எத்தனை பெருமைகள். மாதங்களில் கடைசி, அதாவது 12வது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம் உத்திரம். இந்த உத்திரத்தில் மிகவும் சிறப்பாக அமைகிறது. பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. 12வது மாதம் பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி என்று புராணங்கள் கூறுகின்றன. தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. பங்குனி உத்திர திருநாளில் நிகழ்ந்தவைகள் சிலவற்றை பார்ப்போம். திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட நாள் உத்திர திருநாள். மகாலட்சுமியை இந்த நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தவள். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலே வைத்து கொள்ளும்படியான வரத்தை இந்நாளில் பெற்றார். தன் மனைவி இந்திராணியை பிரிந்திருந்த இந்திரன் மீண்டும் அவளுக்கு சேர்ந்த நாள் இது. சந்திர பகவான் கார்த்திகை, ரோகிணி உள்ளிட்ட 27 நட்சத்திரங்களை மனைவியாக அடைந்த புண்ணிய தினம் உத்திர நட்சத்திரம் கொண்ட நன்னாள். ராமபிரான், சீதாதேவி, பரதன், மாண்டவி, லட்சுமணன், ஊர்மிளை, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தி ஆகியோருக்கு திருமணம் நடந்த நன்னாள் இந்த உத்திர திருநாள். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது இந்த நாளில்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருமணம் நடந்தது இந்த நாள்தான். ஆண்டாள் ரங்க மன்னார் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். இந்த நாளில்தான் இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. பங்குனி உத்திரத்தில்தான் தர்மசாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். அர்ஜுனன் பிறந்தது பங்குனி உத்திரத்தில்தான். வள்ளி அவதாரம் செய்தது பங்குனி உத்திரத்தில்தான். காஞ்சியில் காமாட்சியம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது இந்த நாளில்தான்.
தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றி கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடிய ரதிதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி மன்மதனை மீண்டும் சிவனார் உயிர்ப்பித்து பங்குனி உத்திரத்து திருநாளில்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமன் காட்சி தந்தது இந்த நாளில்தான். இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்தர நாளில் ஆலயம் சென்று வழிபடுவோம். இறைவன் ஆசியை என்றும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.